பிப்ரவரி மாத வாக்குத்தத்தம். கர்த்தருடைய கிருபை என்னை தாங்குகிறது. சங்கீதம் 94வது சங்கீதம் 18வது வசனம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. நம்முடைய கால்கள் எப்படி இருந்தா கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கும் அப்படின்னு நம்ம தியானிப்போம். நம்பர் 1, நம்முடைய கால்கள் செம்மையான கர்த்தருக்கு பிரியமான இடத்துல நின்னா கர்த்தருடைய கிருபை தாங்கும் அப்படின்னு சங்கீதம் 26வது சங்கீதம் 12வது வசனம் சொல்லுகிறது. ஸ்கூலுக்கு போனாலும் காலேஜுக்கு போனாலும் வேலை ஸ்தலங்களுக்கு போனாலும் வீட்டுல இருந்தாலும் துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காம, பாவிகளுடைய வழியில நிக்காம, பரியாசக்காரங்க உட்காருகிற இடத்துல உட்காராம இருந்தா இந்த மாதம் முழுவதும் உங்க ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கிருபை நிச்சயம் தாங்கி நடத்தும். நம்பர் 2, கர்த்தருடைய அடிச்சுவடுகளை நீங்க பற்றி பிடிச்சா கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும் அப்படின்னு யோபு 23வது அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பிரியமான வழியில நடந்தா கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும். பொல்லாத காரியங்களை செய்ய உங்க அடிச்சுவடுகளை உறுதிப்படுத்தாம இருப்பீங்கன்னா கர்த்தருடைய கிருபை நிச்சயமா இந்த மாதம் ஃபுல்லும் தாங்கும். நம்பர் 3, உங்க கால்கள் கர்த்தருடைய சாட்சிகளுக்கு நேராக திரும்பினா கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும் அப்படின்னு சங்கீதம் 119வது சங்கீதம் 59வது வசனம் சொல்லுகிறது. யோசேப்பு, தானியேல் போன்ற தேவ மனிதர்கள் அந்நிய தேசத்திலையும் கர்த்தருக்கு பயந்து சாட்சிகளா வாழ்ந்ததாலதான் கர்த்தருடைய கிருபை அவர்களை தாங்கி அவர்களை அந்நிய தேசத்திலையும் உயர்த்திச்சு. வேதம் தேவனுடைய பிள்ளைகள் இப்படிதான் வாழணும்னு நமக்கு கற்று தருகிறது. அப்படியே நீங்களும் சாட்சிகளா வாழுங்க, கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும். ஜெபிப்போமா? ஏசப்பா, நீர் கிருபையாய் தந்த நல்ல பிப்ரவரி மாதத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் ஏசப்பாவுடைய கிருபை ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் கால்கள் செம்மையான இடத்துல நிற்க, உம்முடைய அடிச்சுவடுகளை பற்றி போக கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் உங்களுக்கு சாட்சிகளாய் வாழ கர்த்தர் கிருபை தாரும். உம்முடைய கிருபை இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொருவரையும் தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.